பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய திங்கிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த caustic soda caustic soda caustic soda இது எதுல இருந்து தயார் பண்றாங்க, இது கெமிக்கல் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி நாங்களும் அதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். Caustic Soda நம்ம பயன்படுத்துறோம், இது கெமிக்கல் தானே அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? இந்த Caustic Soda கெமிக்கல்னு பயன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, இந்த Caustic Soda எண்ணெயில சேர்றப்ப இதனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கணுங்க. இந்த Caustic Soda பொறுத்த வரையிலும் கடல் நீர்ல இருந்து எடுக்கிறாங்க, சவுட்டு மண்ணுல இருந்து எடுக்கிறாங்க, சாம்பல்ல இருந்து எடுக்கிறாங்க. இது ஆயிலோட சேர்றப்ப வித்தின் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல நியூட்ரலைஸ்டு ஆயிடும். இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறேங்க. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.